Welcome to Chennai properties. நான் உங்கள் Shanmugavel. Aura residential plot Thirumazhisai to Tiruvallur போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மேலே இருக்கக்கூடிய வீடு கட்டி குடியேறக்கூடிய வீட்டு மனைகள் பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். D T C P and RERA approval வரக்கூடிய ப்ராஜெக்ட்ங்க. thirumazhisai டு திருவள்ளூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல Aranvoyal என்ற லொக்கேஷன்ல இந்த ப்ராஜெக்ட் இருக்குங்க. Aura residential Jains and V I P housing இந்த ப்ராஜெக்டை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சண்டே பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லான்ச்சிங்கும் வச்சிருக்காங்க. சென்னையில நீங்க எங்க இருந்தாலும் சைட்டை வந்து பார்க்கறதுக்காக கேப் விசிட்டும் அரேஞ்ச் பண்றாங்க. நீங்க ஃபேமிலியோட வரீங்க, டிசைடிங் அத்தாரிட்டியோட வரீங்கன்னா கேப் விசிட்டும் அரேஞ்ச் பண்றாங்க. இந்த சைட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் அட்ரஸை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஹாரா ரெசிடென்சியல் இங்க விலையும் பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய இடத்தோட விலையை விட பாதி விலைக்கு தான் இங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஏழ்நூறு சதுரடியில இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மனைகள் தேர்ட்டி பிளஸ் அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் வந்து சேல்ஸுக்காக ரெடியா இருக்குங்க. thirumazhisai டு திருவள்ளூர் போகக்கூடிய ரோடு ஒட்டியே இருக்கக்கூடிய இடங்களோட விலையும் இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஏறிட்டே வருதுங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இப்ப நீங்க இங்க இடம் வாங்கலாம். நல்ல வளர்ச்சியும் இப்ப இங்க இருக்குங்க. மொத்தம் இங்க நாலு விஷயத்துக்காக இங்க இருக்கக்கூடிய இடத்தோட விலையும் ஏற போகுதுங்க. அது என்னென்ன விஷயத்துக்காக ஏற போகுதுன்றத நான் சொல்றேன். இதோட மட்டும் இல்லாம பிரம்மாண்டமா ரெடியா இருக்கக்கூடிய நம்ம ஆரா ரெசிடென்சியல் லேஅவுட் சைட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குன்றதையும் பார்த்துடலாம் வாங்க. சென்னையோட வளர்ச்சி அடுத்தடுத்து எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம ஆரா ரெசிடென்சியல் இடம் வாங்கினா எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுன்றதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான வீடு மற்றும் வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனல் மூலியமாவே கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸ்டேட் ஹைவே மேலே இருக்கக்கூடிய வீட்டு மனைகள் தான் நம்மளுடைய ஆரா ரெசிடென்சியல். பிரம்மாண்டமான லேஅவுட் சைட்டுங்க. நூத்தி தொண்ணூத்தி எட்டு மனைகள் கொண்ட ஒரு gated community project. Gated community project சொன்ன உடனே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வரும்னு நினைக்காதீங்க. இதுல மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தேர்ட்டி பிளஸ் அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் சேல்ஸுக்காக ரெடியா இருக்குங்க. முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி தார் ரோடும் போட்டிருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு பார்க்கும் இருக்கு, கிட்ஸ்க்கான பிளே ஏரியாவும் இருக்கு, சீனியர் சிட்டிசன் பார்க்கும் இருக்கு, அவுட்டோர் ஜிம் இருக்கு, யோகா மெடிடேஷன் ஏரியாவும் இருக்கு, மல்டி பர்பஸ் கோர்ட்டும் இருக்கு. நீங்க உங்க வீட்டுல ஏதாவது நல்ல விசேஷம் பண்றீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்கன்னா அதுக்கான இடமும் தனியாகவும் இருக்குங்க. உடனே வீடு கட்டிட்டு வர்றதுக்காக இபி லைன் இருக்கு, சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்குங்க.
வாக்கிங் ட்ராக் இருக்கு. ஸ்டோம் வாட்டருக்கான ட்ரைனேஜ் லைனும் இருக்குங்க. இன்னும் பல அமினிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் சேல்ஸுக்காக ரெடியா இருக்கு. அது நீங்க இங்க வந்து பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சண்டே பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனை திறப்பு விழா லான்ச்சிங்கும் வச்சிருக்காங்க. லான்ச்சிங்க்கு தவறாம கலந்துக்குங்க. நீங்க உங்க ஃபேமிலியோட டிசைடிங் அத்தாரிட்டியோட சைட் பார்க்க வரீங்கன்னா சென்னையில நீங்க எங்க இருந்தாலும் கேப் விசிட்டும் அரேஞ்சும் பண்றாங்க. இந்த இடத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் அட்ரஸை ரெஜிஸ்டரும் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மனைகள் வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல எழுநூறு சதுரடியில இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் இடம் இருக்குங்க. எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் இங்க இடம் இருக்கு. இங்க ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மற்றும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரெண்டு ரேட்ல இங்க இடம் இருக்குங்க. இடத்துக்கு மட்டுமே எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. இங்க நீங்க எழுநூறு சதுரடி இடம் வாங்குனீங்கன்னா பதினாறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருங்க. இங்க உங்களுக்கு வீடு தேவைப்பட்டதுன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்ல வீடுகளும் நாங்களே கட்டி தரோங்க. இது எல்லாமே எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வரும். இல்ல உங்களுக்கு எழுநூறு சதுரடிக்கு மேல வீடு தேவைப்பட்டதுன்னா அதுக்கேற்ற பட்ஜெட்ல மாடல்ல நம்ம வீடுகளும் கட்டியும் தரோங்க. நம்ம ஆரா ரெசிடென்சியல் சைட் பக்கத்துல school, colleges, hospital, super market, entertainment எல்லா விஷயமும் இங்கே இருக்குங்க. அது நீங்க சைட் பார்க்க வரும்போதே தெரியும் உங்களுக்கு. இங்க நாலு விஷயத்துக்காக விலை ஏற போகுதுன்னு சொன்னல, அதை பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம் வாங்க. கவர்மெண்டோட ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் வந்துட்டு இருக்கோ அங்க இருக்கக்கூடிய இடத்தோட விலையும் ஏறிட்டே வருதுங்க. அது உங்களுக்கே தெரியும். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, thirumazhisaiல சேட்டலைட் டவுன்ஷிப் செயற்கைக்கோள் நகரத்தை உருவாக்கிட்டு வராங்க. சென்னை நெருக்கடி காரணமாகவும் சென்னைக்குள்ள விலை ஏற்றம் காரணமாகவும் இந்த சேட்டலைட் டவுன்ஷிப்பை ரெடி பண்ணிட்டு வராங்க. சென்னையில என்னென்ன வசதிகள் இருக்கோ அந்த வசதிகள் எல்லாமே இந்த சேட்டலைட் டவுன்ஷிப்ல இருக்குங்க. மக்களோட பயன்பாட்டுக்கு இந்த சேட்டலைட் டவுன்ஷிப் முழுமையா வரும்போது இங்க இருக்கக்கூடிய இடத்தோட விலையும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குத்தம்பாக்கம் நாலாவது பேருந்து நிலையமும் இப்ப கட்டிட்டு வராங்க. இதுவுமே சென்னையோட நெரிசல் காரணமாக தான் நாலாவது பேருந்து நிலையம் இங்க இந்த குத்தம்பாக்கத்துல கட்டிட்டு வராங்க. கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்ததுக்கு அப்புறம் அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களோட விலையும் எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்றத உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லாம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டும் பாத்தீங்கன்னா இந்த thirumazhisaiல கொண்டு வரதுக்கான முயற்சிகளும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து நடந்துட்டு வருதுங்க. இது எல்லாமே வரும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இடத்தோட விலையும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் பூந்தமல்லி வரைக்கும் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குத்தம்பாக்கம் வரைக்குமே மெட்ரோ ஸ்டேஷன் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வேலைகளும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து நடந்துட்டு வருதுங்க. திருவள்ளூர் வரைக்குமே பாத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அது ஏன்றத இந்த நாலாவது பாயிண்ட்ல நான் சொல்றேன். நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாலாவது ring road, Chennai peripheral ring road எட்டு வழிச்சாலையும் ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
எண்ணூர் துறைமுகத்திலிருந்து மகாபலிபுரம் வரைக்கும் சென்னை பெரிபெரல் ரிங் ரோடு எட்டு வழிச்சாலையா இப்போ போட்டுட்டு வராங்க. எந்தெந்த வழி கனெக்ட் பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு? எண்ணூர் துறைமுகம் ஆரம்பிச்சு காட்டுப்பள்ளி, தச்சூர், தாமரைப்பாக்கம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், சிங்கப்பெருமாள் கோயில், ஓஎம்ஆர் அண்ட் இசிஆர் மகாபலிபுரம் வரைக்கும் அஞ்சு நேஷனல் ஹைவேஸை கனெக்ட் பண்ற மாதிரி இந்த சென்னை பெரிபெரல் ரிங் ரோடு வந்து போட்டுட்டு வராங்க. எண்ணூர் துறைமுகம் ஆரம்பிச்சு ஓஎம்ஆர், இசிஆர், மகாபலிபுரம் வரைக்கும் சென்னையோட வளர்ச்சி, சென்னையோட எக்ஸ்டெண்ட் ஆக போகுதுன்றது உண்மையான விஷயம். இதுக்கு நடுவுல தான் சென்னையோட ரெண்டாவது விமான நிலையம் பரந்தூர் விமான நிலையமும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய ஆர்ஆர் ரெசிடென்சியல் இடமும் வந்து பாத்தீங்கன்னா thirumazhisai டு திருவள்ளூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்ல பத்தாவது கிலோமீட்டர்ல அரண்வாயில்ன்ற இடத்துல தாங்க ரோடு ஒட்டியே இருக்கு. சென்னையோட வளர்ச்சியில, சென்னையோட எக்ஸ்டென்ட்ல நம்முடைய ஆர்ஆர் ரெசிடென்சியல் லேஅவுட் சைட்டும் இருக்கும்.